மூங்கில் விரும்பியதென்னவோ வில்லாக, பொழிந்ததென்னவோ புல்லாங்குழலாக. அதுபோலவே வாழ்க்கை. விரும்பியது அனைத்தும் கிடைப்பதில்லை. வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக கிடைத்து விட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கும் வெற்றிக்கு எப்போதும் மதிப்பு அதிகம். உங்களது இலக்கை மட்டுமல்ல, வெற்றியையும் தீர்மானிக்கும் தகுதியுடைய ஒருவர் நீங்கள் மட்டுமே. வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதுபோலத்தான் வாழ்க்கையும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் இடம் தெரிந்தா பறக்கிறது? முயற்சிதான் வாழ்க்கை. வாழ்க்கையும் கடிகாரமும் ஒன்றுதான். ஒரே திசையில்தான் ஓடிக்கொண்டிருக்கும். திருப்பி ஓட முடியாது. உன் வீட்டின் வெளிச்சம் நீதான் என்று உணரும் பொழுது உன் சோம்பேறித்தனம் பறந்து போகும். பயம், வியப்பு இரண்டுமே ஆபத்துதான். பயந்தால் அடுத்த அடி நகர முடியாது. வியந்தால் அடுத்த நொடி கடக்க முடியாது. கடந்து போனதை நினைத்து நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. சவால்கள் இல்லையென்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லையென்றால் அது நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. எனவே உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. நன்றி, வணக்கம்.